Virakesari நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நீங்கள் ஒரு ஈஸியாக ஒரு டெசர்ட் செய்யணுமா, அதுவும் வெறும் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள செய்யணுமா, அதுவும் உங்க வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யணுமா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம இன்னைக்கு வெறும் மூணு பொருளை வச்சு ஒரு அழகான புடிங் செய்ய போறோம் இல்லையாக்கா?
ஆமாம்.
ஓகே, இந்த புடிங்கோட நேம் என்னக்கா?
Jaggery pudding.
Jaggery pudding. So இன்னைக்கு நம்ம வந்து ஜாக்ரி புடிங் செய்ய போறோம். எப்படி செய்ய போறோம்னு வாங்க போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன பொருள் அக்கா வேணும்?
தேங்காய் பால் வேணும், கருப்பட்டி வேணும், ஜெலட்டின்.
ஓகே, ஜெலட்டின், கருப்பட்டி, தேங்காய் பால், இந்த மூணை வச்சு நம்ம ஸ்வீட்டான ஒரு புடிங் செய்ய போறோம்.
ஓ,
ஓகே, செஞ்சிருவோமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அக்கா?
முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்னால் ஜெலட்டினுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி சோக் பண்ண விட்டுறணும்.
ஆஹா,
கொஞ்ச நேரத்துக்கு ஊற விடுவோம்.
ஓகே,
ஊற விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை நாங்கள் அடுப்பில் சூடு பண்ணி லைட்டாக சூடு பண்ணணும்.
சூடு பண்ணணுமா? ஓகே,
அதோட ரொம்ப ஹெல்தி இந்த அந்த புடிங் வந்து ரொம்ப ஹெல்தி.
ஆமா.
தேங்காய் பால், கருப்பட்டி எல்லாமே
இப்போ நம்ம அப்படியே நம்ம தேங்காய் பால் ஊத்திட்டு கருப்பட்டியும் போட்டுறணுமா?
கருப்பட்டியும் போட்டுறணும்.
ஓகே. ஸோ நம்ம தேங்காய் பால் போட்டு கருப்பட்டியெல்லாம் போட்டு இப்போ கலந்து எந்த எந்த பதத்துல எடுக்கணும்?
லைட்டாக சூடு பண்ணால் போதும். சூடு பண்ணும்போது இந்த கருப்பட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இந்த கருப்பட்டி கரைஞ்சதும் அப்புறம் லைட்டாக சூடானது சூடானதுல அந்த ஜெலனி ஜெலட்டின் இருக்கு தானே, அந்த ஜெலட்டினை அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு வடிச்சு எடுத்துட்டோம்னா போதும்.
ஓகே ஓகே, ஜெலட்டினா போட்டு. ஆ ஓகே, நம்ம வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அந்த புடிங்க அழகா செஞ்சுட்டோம் இல்லையா அக்கா?
ம் ஆமாம்
ஸோ இதை வந்து எயிட் ஹவர்ஸ் நம்ம வச்சிருக்கணும்.
ஆமாம், எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் நாங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணோம்.
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமலே நம்ம எயிட் ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அந்த புடிங்க பார்த்துடலாமா? ஓகேக்கா, சூப்பரா இருக்கு. நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சோன்னே அது நல்லா செட் ஆகிடுச்சுன்னா சரி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பாக.
ம், உண்மையுமே நல்லா இருக்கு அக்கா, சூப்பரா இருக்கு.
Thank you thank you.
தேங்காய் பால் போட்ட மாதிரியே விளங்கல உண்மைக்குமே. அந்த நம்ம இப்போ சீனி போட்டா தான் இனிப்பு கூட இருக்கும் அப்படின்னா அப்படின்னா இல்லை, இதுல இனிப்பு கூட கருப்பட்டி போட்டனால இனிப்பு கூட அப்படின்லாம் இல்லவே இல்லை.
ஆமாம், ம்
அந்த இனிப்பும் கரெக்டான இதுக்கா இருக்குது,
அந்த சரியான அளவில்.
அளவுல இருக்குது.
ம்
ரொம்ப இனிப்பாவும் ரொம்ப இனிப்பு இல்லாமலும் அப்படி இல்லை, கரெக்டான அளவுக்கு இருக்குது. சூப்பரா இருக்கு அக்கா. வேணா நான் இன்னொரு ஸ்பூன். உண்மைக்குமே சூப்பரா இருக்கு. நம்ம இன்னொரு வீடியோவோட ஒரு டிஃப்ரெண்டான டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.